Interesting riddle part 1. ஒரு ஊரில் ஒரு ரிச் மேன் இருக்கார். அவரோட வீட்டில் 2000 ருபீஸை அவர் வந்து அவரோட டேபிள் மேலே இருக்கிற அந்த டைரிக்கு நடுவில் வச்சுட்டு போயிருக்காரு. அவர் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்து கொஞ்ச நேரம் கழித்து பார்க்குறதுக்குள்ளே அந்த 2000 ரூபாவை யாரோ திருடிட்டு இருக்காங்க. இதனால் அந்த ரிச் மேன் போலீஸை கால் பண்ணி எனக்கு யார் திருடினாங்க தெரியணும், இந்த வீட்டுக்குள்ளே இருக்கவங்க தான் அப்படின்னு சொல்லி இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்க. முதல்ல அந்த ரிச் மேன் கிட்ட கேட்குறாங்க என்ன நடந்ததுன்னு. அந்த ரிச் மேன் என்ன சொல்கிறாருன்னா, டைரியோட 1வது 2வது பக்கத்தை நடுவில் தான் வச்சேன்னு சொல்கிறாரு. அந்த வீட்டில் இருக்கிற குக்கு கிட்ட கேட்கறதுக்கு காசை பார்த்ததாகவும் ஆனால் எடுக்கிறதாகவும் சொல்கிறாங்க. தேர்டாக அந்த ரிச் மேனோட தம்பி கிட்ட கேட்டதுக்கு அவர் வந்து காசு லைட்டாக வெளியே தெரிகிற மாதிரி இருந்ததுன்னு புக்கோட 5th 6th பக்கத்துக்கு நடுவில் வச்சேன்னு சொல்கிறாரு. லாஸ்ட்டாக அவங்க ஃபேமிலி டாக்டர்கிட்ட கேட்டதுக்கு அந்த 2000 ரூபாய் நோட்டு லைட்டாக வெளியே தெரிஞ்சதுனால 10 11 பக்கத்துக்கு நடுவில் வச்சேன்னு சொல்கிறாரு. இவங்க இன்வெஸ்டிகேஷன்லாம் முடிஞ்சோடனே யார் குற்றவாளின்னு நம்ம போலீஸ் கண்டுபிடிச்சிட்டாரு. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். Time starts now. இதோட ஆன்சரை நாம் இப்போ பார்ப்போம். அந்த 2000 ரூபாய் நோட்டை திருடுனது வேறு யாரும் இல்லை, அவங்க ஃபேமிலி டாக்டர் சொன்னாங்கல்ல, அவங்க தான் திருடினார். இதோட ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்த நம்ம ரிச்மேன் என்ன சொன்னார்னா, அவர் 2000 ருபீஸை 1 2 பேஜ் நடுவில் வச்சதா சொன்னார். ஸோ நம்ம 1 2 பேஜ் பக்கத்தை திருப்பினா 3 4 வரும், திருப்பி திருப்பினா 5 6 வரும். இந்த 5 6 நடுவில் தான் நம்ம ரிச்மேனோட தம்பி வச்சு தான் சொல்கிறாங்க. ஸோ அவர் போய் சொல்லலை. இந்த பேஜை திருப்பினா 7 8, ஸோ அடுத்து திருப்பினா 9 10 வருது. ஸோ அடுத்து திருப்பினா 11 12 வருது. ஸோ இதை வச்சு இந்த ஃபேமிலி டாக்டர் வந்து பொய் சொல்லியிருக்காருன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா பேஜஸில் 10 லெவல் பேஜஸ் நடுவில் வச்சுருக்க மாட்டாங்க. ஏன்னா 10ம் லெவலும் ஒரு பேஜோட முன்னாடி பின்னாடி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அது இந்த மாதிரி ஒரே பேஜில் தான் முன்னாடி 10ம் பின்னாடி லெவலும் வரும். இது நடுவில் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அவர் தான் தீஃப். கரெக்டாக நீங்களும் கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்களும் சூப்பர் ஹியூமன் தான். இதே மாதிரி உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங் மிஸ்டீரியஸ் ரிடில் வேணும்னா நீங்கள் கமெண்ட்டில் பார்ட் 2ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.